ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் நேற்றைய தினத்தில் நான் ஒரு வாட்ஸ்அப் வீடியோ பார்த்தேன். ரொம்பவே அதை பார்த்ததுலேருந்தே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு, அதுதான் அன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நானும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன் அந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கிறிஸ்டின்ஸ் குரூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் எல்லா இடத்துலையுமே கேரல் ரவுண்டு வர்றாங்க. கேரல் ரவுண்ட்ஸு எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்காங்க. கிறிஸ்மஸ் தாத்தா வழக்கம் போல் எல்லா வீடுகளையும் சந்தித்து அவங்களோட கிறிஸ்மஸ் நாளை சொல்லி பாட்டு படித்து, அந்த கிறிஸ்மஸ் ஆராதனை மாதிரி நம்ம வீட்டில் பாட்டு படித்து நடத்தி சின்ன பிள்ளைங்களாம் சிரிக்க வச்சுட்டு சாக்லேட்லாம் கொடுத்துட்டு போகிறது, அது நம்ம பாரம்பரியமாக நடந்து கொண்டு இருக்கிறது எல்லா இடத்துலையும். அதே போல் ஊட்டியில் ஒரு இடத்துல கிறிஸ்மஸ் தாத்தா நல்லா வந்து பாட்டு படித்து, அந்த கிறிஸ்மஸ் தாத்தா, அந்த அண்ணன் பேர் கூட பிரான்சிஸ்ன்னு போட்டிருந்து, அவர் தான் கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் போட்டிருக்காரு. அதை எடுத்து கலட்டிட்டு நல்லா உற்சாகமாக பாட்டு படிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாட்டு படித்து முடிச்சுட்டு ஒரு பாட்டிமா வந்தாங்க. அந்த பாட்டிமாவை பிடிச்சி நல்லா கை பிடிச்சி நல்லா டான்ஸ் ஆடுனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அண்ணா வந்திருந்தாங்க. அந்த அண்ணனையும் பிடிச்சி நல்லா கை தட்டி நல்லா டான்ஸ் ஆடிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு இருந்தார். ஆண்டவருக்கு உண்மையிலே நல்லா அந்த அண்ணன் வந்து ரொம்ப உற்சாகமாக இருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷத்தோட நல்லா பாடிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு விழுந்தாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்து, அது ரொம்பவே நம்மளுக்கு மனசு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்ட விஷயம். இருந்தாலும் அது மறக்க முடியல. நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த குடும்பத்துக்காக, உண்மையிலே அந்த குடும்பத்துக்காக நீங்கள் எல்லாரும் ஜெபித்து கொள்ளுங்க. அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், அவங்க ஃபேமிலி டீட்டெயில் பற்றி நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் அந்த குடும்பத்துக்காக, குடும்பத்தின் ஆறுதலுக்காக நீங்கள் ஜெபிச்சு கொள்ளுங்க. எல்லாருடைய பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இப்போ பார்த்தவர் நாளைக்கு இல்லாமல் போயிடுறாங்க. இந்த நிமிஷம் பார்த்தாங்க அடுத்த நிமிஷம் இல்லாமல் போயிடுறாங்க. எல்லாமே ஆண்டவருடைய கிருபை தான். நம்ம இன்னைக்கு உயிரோடு இருப்பது அவருடைய கிருபை தான். அதனால் அந்த அண்ணன் உண்மையிலே அது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. பார்த்த உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது கூட இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது. ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு ஆஹா ஆஹான்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு ஸ்பீக்கர், அந்த பாட்டு கச்சேரிலாம் நடத்துவாங்க பார்த்தீங்களா, டிஜேன்னு சொல்லுவாங்களா, அந்த ஸ்பீக்கர் அந்த அந்த பாக்ஸ் பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு வந்து அந்த நெஞ்சி அதிர்வு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் ஏஜ் ஒரு 40 வயசு மேலே இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அது பக்கத்தில் நிற்காதீங்க. அந்த அதிர்வு வந்து தாங்க முடியாமல் போயிடுது. எதனால அந்த இது ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து கவர் கொடுக்கறதுக்காக, மொய் கொடுக்கறதுக்காக எல்லாருமே மணமக்கள் மேடையில் ஏறும்போது அந்த லைன் கட்டி நிற்பாங்க. அப்படி அந்த லைனில் நிற்கும்போது அந்த அதிர்வு தாங்க முடியாமல் நிறைய பேர் நிறைய ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி நடக்குது. அதனால் அது தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த இடத்துல நிற்காதவாறு அந்த நேரம் போய் கொடுத்துட்டு வாங்க. அப்படி லைனில் நிற்காதீங்க. யாருக்கு எப்படி வருதுன்னு சொல்ல, இதனால தான் வரும் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அன்னைக்கு இன்னொரு வீடியோ பார்த்தேன். ஒரு பையன், அவங்களுக்கு மிஞ்சி போனால் ஒரு 25-30 வயசுக்குள்ளே தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே எல்லோரும் சேர்ந்து மேடையில் கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்காங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு. திடீர்னு அப்படியே சரிஞ்சிட்டார். ஃப்ரெண்டு கூட நின்றுட்டு செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க, திடீர்னு சரிஞ்சிட்டார். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஹோட்டலில் இருந்து, அது கூட எல்லோரும் பார்த்துருப்பீங்க, ஹோட்டலில் இருக்காங்க. ஹோட்டலில் இருந்து எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படியே டேபிளை இப்படி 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 தட்டிக்கிட்டே இருந்தார். திடீர்னு அப்படி மயங்கி விழுந்துட்டார், ஹார்ட் அட்டாக். அதனால் யாருக்கு எப்படி மரணங்கள் வருது அப்படின்னு தெரில. ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கணும். நம்ம வந்து ஏனோ தானோ அப்படின்ட்டு இருந்துகிட்டு இருக்கோம். இனிமே வந்து அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா யாருக்கு எப்போ மரணம் வருதுன்னு நம்மளால் தெரியாது. அதனால் எல்லாரும் அவருடைய வருகைக்காக நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இறந்த குடும்பத்துக்காக ஜெபித்து கொள்ளுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜெபத்தில் ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் தான் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் கொடுக்கணும். இதே மாதிரி சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ப்ரேயர் பண்ணலாம். Okay, bye.